இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
கரூரில் 2 லாரிகள் மோதிக்கொண்ட விபத்தில் 3 மணி நேர போராட்டத்திற்கு பின் இடிபாடுகள் சிக்கியிருந்த ஓட்டுநர் காயங்களுடன் மீட்கப்பட்டார். கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் ரயில் தண்டவாளங்களை ஏற்றிச் சென்ற லாரி யூ-டர்ன் அடிக்க முயன்றுள்ளது. அப்போது லாரி மீது பின்னால் வந்த மணல் லாரி மோதி விபத்துக்கு உள்ளானது. இதில் மணல் லாரியின் முன்பகுதி முழுவதும் சேதமடைந்த நிலையில் ஓட்டுநர் தங்கவேல் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டார். தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் 2 JCB வாகனங்கள் மற்றும் 3 கிரேன்களின் உதவியுடன் ஓட்டுநரை மீட்க முயற்சித்தனர். 3 மணி நேர போராட்டத்திற்கு பின் லாரி ஓட்டுநரை தீயணைப்பு துறையினர் மீட்டனர். இதனிடையே ரயில் தண்டவாளங்களை ஏற்றிச் சென்ற லாரி ஓட்டுநர் அங்கிருந்து தப்பியோடிய நிலையில் விபத்து காரணமாக 1 கிலோமீட்டர் தூரம் வரை போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன.
மேல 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 நான் உள்ள தள்ளு தள்ளு.
யாருமே இப்ப பார்க்க முடியாது. வைங்க, என்னங்க பண்றீங்க? இல்ல அவங்க பார்த்தாங்க, லேடி பார்த்துட்டாங்க, அவங்க ஒய்ஃப் பார்த்துட்டாங்க. ஏங்க ஏங்க நகருங்க.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.